வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி, அத்தியாயம் 13. பம்பாய் விமான நிலையத்தில் இறங்கி சுங்கவரி இத்தியாதிகளை முடித்துக்கொண்டு அவர்கள் வெளியே வருவதற்குள் விடியற்காலை 2 மணியாகிவிட்டது. அவர்கள் பயணப்பட்டு வந்த விமான கம்பெனியின் செலவிலேயே பெரியதொரு ஹோட்டல் ஒன்று களைப்பு தீர அடுத்த பயணம் வரை தங்க வசதி செய்து தரப்பட்டது. சென்னை கிளம்ப அவர்கள் பிற்பகல் விமானத்துக்கு காத்திருக்க நேர்ந்தது. ஹோட்டல் அறைக்குள்ளே பெட்டிகளை ஆட்கள் கொண்டு வந்து வைத்தனர். தோளில் சுமந்து வந்த பைகளை கீழே இறக்கி வைத்துவிட்டு இருவரும் படுக்கையில் சாய்ந்தனர். கண்களை மூடி சிறிது அயர்வதற்குள் பொழுது விடிந்துவிட்டது. காமேஷ் பரபரப்புடன் பிரஷ் பேஸ்ட் சகிதம் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். வழிநெடுகிலும் பயணத்தின் போது அவன் ராஜ்குமாருடன் அதிகம் பேசவில்லை. தாய்நாட்டை விமானம் நெருங்கத் தொடங்கியதுமே அவனது உள்ளத்து போராட்டங்களின் அழுத்தமும் அதிகரிக்க தொடங்கியது. துயரமா, கோபமா என்று அவனாலேயே யூகிக்க முடியாதொரு விசித்திர உணர்விலே கட்டுண்டு தத்தளித்து கொண்டிருந்தான். ஊர் திரும்ப ஆவண செய்ய ஆரம்பித்ததிலிருந்து ராஜகுமாருக்கு ஓய்வே இல்லை. ஒரே அலைச்சல். முதல் நாள் இரவு சரியாக தூங்கவும் இல்லை. அத்துடன் விமான பயணத்தின் களைப்பு வேறு. அதனால் அவனையும் அறியாது ஆழ்ந்து தூங்கிவிட்டான். இன்பமானதொரு கனவு நின்று திடுக்கிட்டு விழிப்பு ஏற்பட்ட போது திரை ஒதுக்கப்பட்டு ஜன்னலில் நின்று உள்ளே விழுந்த சூரிய ஒளி கண்களை கூச செய்தது. அறை முழுவதும் இம்பீரியல் லேதர் ஷேவிங் லோஷனின் மனம் கமழ்வதை உணர்ந்து திரும்பி பார்த்தான். 2 நாட்களாக கவனிக்காமல் அசட்டையாக விட்டிருந்த முகத்தை வழித்து கொண்டு குளித்து முடித்துவிட்டு சுத்தமாக சுத்தமாக உடையில் கண்ணாடி முன் தலையை சீவிக்கொண்டு காமேஷ் நின்று கொண்டிருந்தான். அதற்குள் ஏன் எழுந்திருந்த? இன்னும் கொஞ்ச நேரம் களைப்பு தீர தூங்கியிருக்கலாமே. அன்புடன் கடிந்து கொண்ட ராஜ்குமார் படுக்கையின் மீது நிமிர்ந்து உட்கார்ந்தான். இதுவரையில் தூங்கினது போதாதா? இனியாவது விழிப்போடு இருக்க வேண்டாமா? சிரித்தவாறு காமேஷ் பதில் அளித்தாலும் வார்த்தைகள் சூடாக இருந்தன. அப்படின்னா நானும் சீக்கிரம் தயாராகிடுறேன். ரெண்டு பேரும் கீழே போய் இந்த பெரிய ஹோட்டல் சாப்பாட்டு அறையில் நமக்கு சாப்பிட என்னத்தான் கிடைக்கிறதுன்னு நோட்டமிடலாம். வேடிக்கையாக சொல்லிவிட்டு துவாலையுடன் குளியலறை பக்கம் திரும்பினான் ராஜ்குமார். நீ எனக்காக அவசரப்பட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து வர நான் கிளம்பின்றிருக்கேன். காஃபிக்கோ சாப்பாட்டுக்கோ எனக்காக நீ காத்திருக்காதே. காமேஷ் கிளம்பினான். அப்படியா? சரி, ஆனால் சீக்கிரம் திரும்பிவிடு. ரயிலை தவற விடுவது போல் சிலர் விமானத்தையும் தவற விடுவதுண்டு. ராஜ்குமார் உற்சாகமாக சிரித்தான். இனி என் வாழ்க்கையில் எதையும் தவற விடுவதில்லைன்னு தீர்மானம். நீ கவலைப்படாதே, வந்து விடுவேன். தன்னுள் பொங்கிய ஆத்திரத்தை அடக்கி கொண்டு கதவை திறந்து வெளியேறினான் காமேஷ். பம்பாய் பட்டினம் அவனது உள்ளங்கைக்குள்ளே அடங்கிவிட்டிருப்பது போன்ற ஒரு நினைப்பு அவனுக்கு. வளர்ந்த ஆளாகி அவன் வாழ்ந்து பழக்கப்பட்ட நகரம் அது. அதனுடைய சந்து பொந்துக்கள் அத்தனையும் அவனுக்கு மனப்பாடம். ஹோட்டல் வாசலில் நின்ற டாக்ஸியில் ஏறிக்கொண்டு கொலாபாவுக்கு விரைந்தான். தேவசகாயம் வக்கீல் தொழிலில் அப்படி ஒன்றும் வாரி கொட்டிவிடவில்லை. அவர் காலம் வரை ஏதோ வசதியாக இருந்துவிட்டு போயிருந்தார். காமேஷ் பஹ்ரைனுக்கு சென்ற சில மாதங்களில் அவர் இறந்துவிட்டதாக கடிதம் வந்தது. இப்போது அவரது மனைவியை கண்டு ஆறுதல் சொல்லிவிட்டு போகத்தான் வந்திருந்தான். மேலும் பம்பாய் வந்ததுமே அந்த வீட்டுக்கு போக வேண்டும் என்றதொரு தவிர்க்க முடியாத ஆவல். அந்த பகுதியில் இந்த 2 ஆண்டு காலத்தில் எத்தனையோ புது பிளாட்டுகள் முளைத்து விட்டிருந்தன. ஆனால் தேவசகாயத்தின் பழங்காலத்து வீடு அதே நிலையில் சாயமிழ்ந்து சுற்றுச்சுவருடன் சூழ்நிலைக்கு ஒரு திருஷ்டி பரிகாரமாக நின்று கொண்டிருந்தது. ஒரு துளியும் மாறுதல் இருக்கவில்லை. திறந்தால் கிரீச்சிட்டு அலறும் அதே துருப்பிடித்த கேட், வெடிப்பும் குழிகளும் நிறைந்த வாசல் வராந்தாவின் அதே தரை, கூரையிலிருந்து வராந்தாவரத்திலே கம்பி உரைகளில் தொங்கிய பூச்செடிகள், அதே செடி கொடிகள், அதே பழைய பிரம நாற்காலி என்று வீடு அதே நிலையில்தான் இருந்தது. அழைப்பு மணியை அமைக்கினான். மெல்லியதாக காலடி ஓசை கேட்டது. கதவை திறந்த சந்தோஷமாளுக்கு அவனை அடையாளம் கண்டு கொள்ள சில வினாடிகள் சென்றன. அவளும் வெகுவாக மாறிவிட்டிருந்தாள். கணவன் இழந்த துயரம் கப்பிய முகம், தும்பை பூவாக வெளுத்துவிட்ட கூந்தல், பாதியாக வற்றிவிட்ட உடல், தளர்ந்த நடை. முன்னை விட அவள் மிகவும் முதுமை அடைந்து விட்டிருந்தாள். வா உட்கார். உபசரித்தபடி மெல்ல உள்ளே திரும்பினாள். சுற்றுமுற்றும் பிரமிப்புடன் பார்த்தபடி அவன் அந்த முன்னறையில் கிடந்த தோய்ந்து போன பழைய சோஃபா ஒன்றில் அமர்ந்து கொண்டான். என்ன அப்படி பார்க்கிற? பிள்ளைகள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு வேலை தேடிக்கிட்டு மூளைக்கு ஒருத்தராக போயிட்டாங்க. அவருக்கு அப்புறம் இந்த பெரிய வீடு எனக்கு எதுக்கு? இதையும் சமையலறையை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதை வாடகைக்கு கொடுத்துட்டேன். இப்போ இதிலே தான் என் ஜீவனம். மேன்மையாக முறவழித்தாள். உங்களுக்கு என்ன வாங்கி வர்றதுனே தெரியலே. அதனால் தயங்கிவிட்டு தோல் பையை திறந்து அவளுக்காக அவன் வாங்கி வந்திருந்த பிஸ்கட்டினை எடுத்து மேஜை மேல் வைத்தான். இதெல்லாம் எதுக்கு? நீ எங்கேயாவது சுகமாக இருந்தால் சரி. நீ போட்ட ஆறுதல் கடிதம் வந்தது, நன்றி. இரு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்து வரேன். உள்ளே திரும்பினாள். ஏன் சிரமப்படுறீங்க? ஹோட்டல்லையே எனக்கு எல்லாம் கிடைக்கும். உங்களை பார்த்துட்டு நான் இங்கே திரும்பி வரும்போது கட்டாயம் வந்து வாங்கி கொள்ளணும்னு ஏதோ கடிதம் எழுதியிருந்தீங்களே, அதை வாங்கிட்டு போகத்தான் வந்தேன். பேசிக்கொண்டே அவள் பின்னால் நடந்தான். சமையலறை வாசற்படி அருகே வந்ததும் அவள் நெஞ்சை என்னவோ அடைத்தது. சாயம் போன சிவப்பு சேலையையும் வெள்ளை ரக்கியமாக அடுப்பருகே அம்மா நின்று கொண்டு கரண்டியால் சோற்று பானையை கிளறுவது போன்றதொரு பிரமை. ஆடி போய்விட்டான் அவன்.
வறுமையால் வாடி கடுமையாக உழைத்து முடிவில் இருமலில் செத்து ஒழிந்து அவனது தாய் என்ன சுகம் கண்டாள்? அவனது தாய் கண்ட சுகம்? வாழ்க்கை அவளை எவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிட்டு இருந்தது. நிற்க பிடிக்காமல் கோபத்துடன் முன்னறைக்கு வந்தான். அந்த வீட்டின் ஒவ்வொரு பகுதியும் அவனது தாயையும் அவனது இளமை பருவத்தையும் வலுவாக நினைவுறுத்தின. நெஞ்சை அடைத்து துயரத்தின் சுமையை தாழ முடியாமல் அறைக்குள்ளே முன்னும் பின்னும் உலாவினான் காமேஷ். ஏழை சமயக்காரியின் மகனான அவனது இளமை பருவம் முழுவதும் எப்படித்தான் வீணாக போயின. எத்தனை பணத்தை செலவழித்தாலும் அந்த கடந்த காலத்து மேடு பள்ளங்களை இப்பொழுது அவனால் நிரப்ப இயலுமா? தாழ்வு உணர்வு ஆழமாக பதித்து உள்ளத்திலே விட்டு போயிருந்த தழும்புகளை தான் மருந்து கொண்டு அழிக்க முடியுமா? ஏற்கனவே பலவற்றை எண்ணி மனம் கொதித்து கொண்டிருந்தவன் பம்பாய் வந்ததும் அந்த உள்ள கொதிப்பு பன்மடங்காக பெரும் தீயாக கொழுந்துவிட்டு எரிவதை உணர்ந்தான். அதற்கு காரணமானவர்களை வெறுத்தான், சபித்தான், மனத்துக்குள் சாடினான். பழி வாங்க வேண்டும் என்ற கொலைவெறி புயலாக எழுந்து தன்னை ஆட்டி படைப்பதையும் புரிந்து கொண்டு தான் இருந்தான். உட்கார்ந்து காப்பியை சாப்பிடு. லீவில் தானே வந்திருக்க. அந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கா? மறுபடியும் எப்போ போவ? பலவும் விசாரித்தபடி சந்தோஷம் காஃபி டம்ளரை மேஜை மீது வைத்தாள். மறுபடியும் அந்த தொய்ந்து போன சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டான். டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டு நிமிர்ந்த போது பார்த்தான். தேவசகாயம் சட்டத்துக்குள் அடங்கி எதிர்பக்கத்து சுவரில் படுத்து நின்று முறவலித்தார். எப்படியோ இருக்க வேண்டியவன் எப்படியோ இருந்துட்டேன். ஆனாலும் மோசமில்லை. படித்து முன்னுக்கு வந்துட்டேன். புத்திசாலி, பிழைக்க தெரிந்தவன். நான் சொன்னதையெல்லாம் மறக்காதே, ஞாபகத்தில் வச்சுக்கோ. கடைசி சந்திப்பில் அவர் சொன்ன வார்த்தைகள் மீண்டும் காதுகளில் ஒலித்தன. முன்னறையிலேயே மூலையில் சுவரோடு தள்ளி வைக்கப்பட்டிருந்த பீரோவை திறந்து சந்தோஷம் ஒரு சிறு கடித உரையை எடுத்துக்கொண்டு வந்தாள். உன்னை பற்றி தான் ஐயா கடைசி வரை அதிகம் பேசி கொண்டிருந்தார். பெத்த தம் பிள்ளைகளை விட உன்மேல் அவருக்கு அப்படி ஓர் அன்பு. துக்கத்திலே தடைப்பட்டது அவள் குரல். கடித உரையை அவன் எதிரே முக்காலி மீது வைத்தாள். எப்போ உன்னிடம் நான் சேர்த்திருக்க வேண்டிய பொருள். தொடர்ந்து குடும்பத்தில் ஏற்பட்ட தொல்லைகளினால் இதை பற்றிய நினைப்பே இல்லை. வீட்டை ஒழுங்குபடுத்தி வாடகைக்கு கொடுக்கும்போது தான் இது கையில் அகப்பட்டது. உடனே உனக்கு கடிதம் எழுதி போட்டேன். உங்கள் அம்மா ஆஸ்பத்திரியிலே உடம்பு முடியாமல் படுத்திருந்தப்ப என்கிட்ட இதை கயிற்றி கொடுத்தாங்க. பத்திரமா வச்சிருந்து உனக்கு தக்க வயசு வரும்போது அவங்க நினைப்பாக வச்சுக்க சொல்லி கொடுக்க சொன்னாங்க. இது உன் தாயார் உனக்கு விட்டு போன ஆஸ்தின்னு நினச்சி பத்திரமா வச்சுக்கோ கூறிவிட்டு ஆயாசத்துடன் எதிரே ஒரு ஆசனத்தில் சாய்ந்து கொண்டாள். உரையை பிரித்து உள்ளே இருந்த ஒரு தங்க மோதிரத்தை கையில் எடுத்தான் காமேஷ். அதை அவன் தன் தாயின் கை விரலில் ஒரு பொழுதும் பார்த்ததில்லை. அப்படி ஒரு நகை அவளிடம் இருந்ததா? வியப்புடன் அதை கைவிரலில் போட்டு திருப்பி பார்த்தபோது அவன் முகம் இறுகி போயிற்று. மோதிரம் நெருப்பாக்கி விரலையும் உடல் முழுவதையும் சுற்றிவிட்டது போன்ற ஆத்திரத்தில் துடித்தான். அதை பார்க்க பிடிக்காமல் சற்றென்று கயிற்றி சட்டை பையில் வைத்து கொண்டான். சிறிது பொழுதில் விடை பெற்று கொண்டு கிளம்பினான். அங்கிருந்த ஒரு ஹோட்டலுக்குள் நுழைந்தான். காலை வேளையில் அங்கே கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு மூலையில் கிடந்த மேஜை அருகே காலி நாற்காலி ஒன்று கண்களில் பட்டது. வேகமாக சென்று அதை பிடித்து கொண்டான். அவன் கேட்ட பூரி உருளைக்கிழங்குடன் ஆவி பறந்த சூடான தேநீர் கோப்பையில் நிறைத்து கொண்டு வந்து ஹோட்டல் பையன் அவன் முன்னால் வைத்தான். அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவன் சிந்தித்தாக வேண்டும். ஆழ்ந்து யோசித்து முடிவெடுக்க வேண்டிய கட்டம் நெருங்கிவிட்டது. அவனுக்கு சிந்திக்க தனிமையும் அவகாசமும் பெரிதும் தேவைப்பட்டன. மெல்ல பூரியை பிட்டு உருளைக்கிழங்குடன் சேர்த்து வாயில் போட்டு மென்றபடி திறந்த ஜன்னல் வழியே தனது வருங்காலத்தை ஊடுருவி பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான்.